வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அரியதரம் தான் செய்ய போகிறோம். அரியதரம் நாங்கள் வேறு வேறு முறைகளில் செய்யலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிற இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இலகுவாக செய்யக்கூடிய ஒரு முறையில் தான் செய்ய போகிறோம். இந்த முறையில் செய்யக்க நீங்கள் இதுக்கு அளவுகள் சரியாக எடுத்துக்கொள்ளணும். சீனி குறுநல் எல்லாத்தின் அளவும் சரியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி நீங்களும் செய்யலாம். இப்போ நாங்கள் இதை செய்ய தொடங்குவோம். இப்போ முதல் நாங்கள் அரியதரத்துக்கான அரிசியை ஊற விட்டு கொள்ள போகிறோம். நான் எடுத்திருக்கிறது வெள்ளைப்பச்சை அரிசி. இந்த கப்பால் மூன்று கப் வெள்ளைப்பச்சை அரிசி சேர்த்துக்கொள்கிறேன். இதில் நான் தனியாக வெள்ளைப்பச்சை அரிசியெலாம் செய்ய போகிறேன். இல்லை உங்களுக்கு நீங்கள் சிவப்பு பச்சை அரிசி சேர்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அரைவாசி அரைவாசி சேர்த்துக்கொள்ளலாம், அல்லது தனியாக சிவப்பு பச்சை அரிசியில் கூடி செய்து கொள்ளலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து செய்து கொள்ளுங்க. இப்போ மூன்று கப் அரிசியை எடுத்துக்கொள்கிறேன். எடுத்து இதை நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் அளவுக்கு ஊற விட்டு கொள்ள போகிறேன். இதை இப்போ கழுவி ஊற விட போகிறேன். ஊற விட்டுட்டு பிறகு பார்ப்போம் என்ன செய்கிறேன்னு. இப்போ அரிசி எனக்கு நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிய விட்டு கொள்ளுவோம். வடிய விட்டு எடுத்துட்டு என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இது இப்போ தண்ணி வடிஞ்சு வந்துட்டுது. இதை இப்போ அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இது நாங்கள் அரைக்கேக்கு இதில் நல்லா தண்ணியை வடிய விட்டு கொள்ளுங்க என்று சொன்னாங்க. இது மாவாத்தான் அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். மாவை அரைச்செடுத்து இப்போ இந்த அரிச்சு கொள்ள போகிறோம். அரைக்கேக்க இன்னும் ஒன்று இதில் நாங்கள் நல்லா அரைக்கக்கூடாது. இதில் இருந்து நாங்கள் குறுநல் எடுத்து கொள்ள போகிறோம். அதால் இதை ஓரளவு அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த அரிசியில் அரைவாசி எடுத்து நல்லா அரைச்செடுத்து கொள்ளுங்க. அரைச்செடுத்துட்டு மிச்ச அரைவாசியில் குறுநல் எடுக்கக்கூடிய மாதிரி அரைச்செடுத்தாலும் சரி, அது உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து அரைச்சி கொள்ளுங்க. இப்போ இதை நான் குறுநல் எடுக்கக்கூடிய அளவுக்கு அரைச்செடுத்து கொள்கிறேன். இப்போ கொஞ்சம் அரைச்செடுத்துருக்கிறேன். இதில் உங்களுக்கு எடுத்து பார்க்க தெரியும், நல்ல மாவாக இல்லாமல் கொஞ்சம் அந்த குறுநல் கையில் தெரிகிற மாதிரி இருக்கும். இப்படி அரைச்செடுத்துக்கொள்ளும். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி அரைச்செடுத்து கொள்ள போகிறேன். அரைச்செடுத்துட்டு பிறகு நாங்கள் குறுநல் எடுக்க பார்ப்போம். இப்போ மாவெல்லாம் அரைச்செடுத்தாச்சுது. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை நீ அரிச்சு கொள்ள போகிறோம். இப்போ இந்த மாவை அரிக்கிறதுக்கு சின்ன கண்ணுள்ள அரிதட்டு எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன கண்ணுள்ள அரிதட்டில் அரிக்கேக்க தான் உங்களுக்கு அந்த குறுநல்ன்ற அளவு சரியாக அளவெடுத்து கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு கைப்பழக்கத்துக்கு வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு இதை அரைக்கி நீங்கள் பார்த்து அரைச்செடுத்து அப்படியே கலந்து கொள்ளலாம். இது நான் உங்களுக்கு அளவை சரியாக காட்டுறதுக்காக இப்போ அரிச்செடுத்து கொள்கிறேன்.
இதில் இருக்கிற பெரிய கட்டிகளை உதிர்த்து விட்டு அரிச்சு கொள்ளுங்க. மற்றது தேய்க்க தேவையில்லைன்னு சொன்னால் நாங்கள் இதில் குறுநல் புரிம்பா எடுக்க போகிறதால நீங்கள் தேய்ச்செல்லாம் அரிக்க அதில் சின்ன குறுநல்கள் மாவோடு போக பார்க்கும். அதால் கட்டிகளை உதிர்த்து விட்டுட்டு அரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ நான் ஒரு கால் இந்த அரிதட்டில் போட்டது தான் அரிச்செடுத்துருக்கிறேன். இன்னும் இவ்வளவுமா இருக்குது அரிக்கிறதுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் இதை நான் புரிம்பா எடுத்தெல்லாம் கொளிக்க போகிறேன். இந்த அரிதட்டில் வச்சு குறுநல் எடுத்து காட்டிக்கொள்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சுலகில் அல்ல ஒரு தட்டத்தில் போட்டுட்டு நீங்கள் எல்லாத்தையும் அரிச்செடுத்து குறுநல் எல்லாத்தையும் எடுத்து போட்டும் குறுநல் அளவு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு எடுக்க போகிற குறுநல் அளவு எவ்வளோன்னு சொன்னால் நாங்கள் அரிசி எந்த கப்பால் எடுத்தோமோ, நான் இந்த கப்பால் மூன்று கப் அரிசி எடுத்தேன். நான் அதில் ஒரு கப் அரிசிக்கு கால் கப் அளவு குறுநல் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நான் இதில் மொத்தமாக முக்கால் கப் அளவு குறுநல் எடுத்து கொள்ள போகிறேன். அரிசி எடுக்கிற அளவுக்கு ஏற்ப இந்த அளவை வச்சு மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க குறுநலை. குறுநல் எடுக்க நாங்கள் இப்படி அரிதட்டில் வச்சு குளிச்சு கொள்ளலாம். இதில் ஆக முன்னுக்கு இருக்கிறது கொஞ்சம் மாத்தன்மை, அதை தவிர்த்து விட்டு கொள்ளணும். தவிர்த்து விட்டுட்டு ஆக பெருசும் எடுக்கக்கூடாது. இந்த இடையில இருக்கிற பாருங்க இப்படி கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கும். இப்படி இருக்கிற குறுநல் தான் எடுத்துக்கொள்ளணும். இப்போ ஒவ்வொரு காலம் அரிச்சு அரிச்சு மொத்தமாக நான் முக்கால் கப் அளவு குறுநல் எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த ஆக முன்னுக்கு இருக்கிறத எடுக்காதீங்கோ. இந்த இப்படி இருக்கிற ரவை பதத்தில் இருக்கிற குறுநலை எடுத்துக்கொள்கிறேன். இந்த ரவை பதத்தில் இருக்கிற இப்படி இந்த குறுநல் எடுத்துக்கொள்ளுங்க. முக்கால் கப் அளவு எடுத்துக்கொள்ளணும். இப்படி நாங்கள் குறுநல் தேவையான அளவு குறுநலை முக்கால் கப்பை எடுத்து போட்டு மிச்சத்தை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அரிச்சு போட்டு திருப்பி அந்த கட்டைகள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி போட்டு இந்த மாவோடையே சேர்த்து கொள்ளலாம். இப்போ நான் முதல் எனக்கு தேவையான அளவு குறுநலை எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ எல்லா மாவும் அரிச்செடுத்தாச்சுது. இது அரிச்செடுத்தம்மா இதுக்கு முக்கால் கப் குறுநல் புறம்பா எடுத்திருக்கிறேன். இதில் இவ்வளவும் கூடவா இருக்குது குறுநல். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை நல்லா திருப்பி நல்லா அரைச்சி போட்டு இந்த மாவோடையே சேர்த்துக்கொள்ளுவோம். ஆனால் குறுநல் இல்லாமல் அரைச்செடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் திருப்பி இருக்க அரைச்சிட்டு அரிச்செடுத்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த குறுநலும் மிச்சமும் அரைச்செடுத்தாச்சுது. இப்போ எல்லாம் அரைச்செடுத்துட்டோம். இனி எப்படி கலந்து கொள்கிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ மாவை கலந்து கொள்ள போகிற சட்டியில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ மாவை சேர்த்திட்டோம். இதோட எடுத்து வச்சிருக்கிற குறுநல், அடுத்தது இதோட சீனி. சீனியின் அளவு சரியாக எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் சீனியின் அளவு ஒருவேளை கூட சேர்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அரியதரம் கல்லாக வந்துடும். குறைய சேர்த்தாலும் அதன் சுவை நல்லா இராது. சீனியின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அரிசி எடுத்தோம். அரிசியின் அளவில் அரைவாசி அளவு சீனி எடுக்கணும். மூன்று கப் அரிசி எடுத்திருந்தேன் நான், அதுக்கு ஒன்றரை கப் சீனி சேர்த்துக்கொள்ள போகிறேன். அது அளவெடுத்து அதே கப்பால் சீனியின் அளவு எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு கப் அரிசி எடுத்தீங்கன்னு சொன்னால் அரை கப் சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இதை விட உங்களுக்கு வேணும்னு சொன்னால் உப்பு ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்கொள்ளுங்க, கணக்கை சேர்க்காதீங்கோ. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இவ்வளவு தான் இதுக்கு சேர்க்கிறது. இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கலந்து குழைக்க போகிறோம். கலந்து குழைக்கிறேன்னு சொல்லி நல்லா இறுக்கி எல்லாம் குழைக்க தேவையில்லை. எல்லாம் சேர்ற அளவுக்கு ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். சீனி இந்த அளவு எடுங்கோ, இல்லை உங்களுக்கு கொஞ்சம் குறைக்க விரும்பினால் குறைச்சி கொள்ளலாம், ஆனால் கூடவா சேர்க்கக்கூடாது. இது குழைக்க நாங்கள் தண்ணி ஒன்றுமே சேர்க்கிறே இல்லை. இதை இப்படியே கலந்தோம்னு சொன்னால் சரி. இது நீங்கள் இப்படி சும்மா கலந்து விடக்கி இது கொஞ்சம் உங்களுக்கு பாருங்க கொஞ்சம் ஈரத்தன்மையாக வந்துடும். சீனி கொஞ்சம் கரைய வெளிக்கிடும் பாருங்க, கொஞ்சம் கட்டி கட்டியாக வர மாதிரி இருக்கும். இதை நீ இறுக்கி குழைக்க தேவையில்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படியே ஒரு மேலால் அமர்த்தி விட்டுட்டு காயக்கூடாது, நல்ல இறுக்கமாக மூடி விடணும். நல்ல இறுக்கமாக மூடி விட்டுட்டு விட்டோம்னு சொன்னால் கசிஞ்சு வந்துடும். சீனி எல்லாம் சேர்ந்து நாங்கள் எடுத்து எண்ணெயில் போடக்கூடிய அளவுக்கு கசிஞ்சு வரும். அந்த அளவுக்கு விடணும். அதுக்கு நான் நேரம் வந்து உங்களுக்கு சொல்லையில, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஏற்ப நேரம் வேறுபடும். நல்ல உங்களுக்கு வெயிலாக இருந்தால் கெதியில் கசிஞ்சு வந்துடும், இல்லைன்னு சொன்னால் கசிஞ்சு வர அளவுக்கு நல்ல இறுக்கமாக மூடியை போட்டுட்டு விட்டு கொள்ளணும். நான் நல்ல இறுக்கமாக பொலித்தினால் மூடி விட்டு கொள்ள போகிறேன். எனக்கு இது கசிஞ்சு வந்துட்டுது பாருங்க. இப்படி உங்களுக்கு எடுத்து பார்க்க இப்படி நல்லா கசிஞ்சிருக்கணும். சீனி மாவெல்லாம் சேர்ந்து இப்படி எடுத்து போடக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கணும். நல்ல அளவாக வந்திருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு கால் ஒரு கால் சும்மா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இதே நேரம் நான் எண்ணெயும் சூடாக வச்சிட்டேன். இப்படி நாங்கள் எல்லாம் கலந்து போட்டு இப்படி மூடி விட்டோம்னால் இப்படி நல்ல அளவாக இப்படி இருக்கும் வந்து. இப்போ இதுவும் கலந்து விட்டாச்சு. அங்கே எண்ணெயும் சூடாகிட்டுது. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து கொள்ள போகிறோம். எண்ணெய் சூடான உடனே கைக்கு நல்லா எண்ணெயை பூசிக்கொள்ளுங்க. பூசிட்டு இப்படி கையில் அளவாக உங்களுக்கு அரியரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து உருட்டிட்டு இப்படி ஒரு கையாலேயே இப்படி தட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கொள்ளலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா நிறம் மாறி விடணும். திருப்பி திருப்பி விட்டு எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இதெல்லாம் நிறம் மாறி வந்துட்டுது. இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்தோடனே நல்லா எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துக்கொள்ளணும். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே இப்படி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் இப்படியே பொறிக்க எண்ணெயின் சூடு நல்ல அளவாக பார்த்துக்கொள்ளுங்க. நடுத்தர அளவில் இருக்கணும். நல்ல சூடாக இருந்ததுன்னு சொன்னால் வெளியில் கெதியில் நிறம் மாறி வந்துடும். அது நாங்கள் அந்த நிறத்தை பார்த்துட்டு இறக்கிடுவோம். உள்ளுக்கு கொஞ்சம் களித்தன்மையாக இருக்கும். இப்போ நான் எல்லா அரியதரமும் செய்தெடுத்தாச்சுது. இதில் இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. இது நீங்கள் செய்யக்க இதில் அளவுகள் சரியாக இருக்கணும். அளவுகளை சரியாக எடுத்து செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிழைக்காமல் செய்யக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி செய்து கொள்ளலாம். உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து இந்த அரியரத்தை சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.